এইন যেে প্রি প্রা কোরা হন আগেবের তো ছেন আগের আজি ঎ড্র এনে না প্রিটমাত মমি প্ষটি কোদারা ইন করাপের ওযানা তো গদাত মগ

சிவனின் அன்னிய பிரதேசம் இதன்படி புதுச்சேரியில் கோவிட்19 தொற்று பரவல் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தெரிவித்துள்ளார் நன்றி சுதாகர் சார் நீங்களும் ಈ ಮಗನ್ ಬೆಳೆದ ಬೇಡ ರೀ ಅಪ್ಪ ಪ್ರತಾಪ್ ಸಿಂಹ ಸಾಹೇಬ್ರ ಯಾಕಂದ್ರೆ ಈ ಮಗನ್ ಸಲವಾಗಿ ನಾ ಎಂಎಲ್ ಎ ಎಲೆಕ್ಷನ್ ನ ಸೋತನ್ ರೀ ಅಪ್ಪ ಸೋಸೋಕ ಹೀನಾಯವಾಗಿ ಸೋತನ್ ಈ ಮಗನ್ ಜಡಿ ಮೋಸ ಮಾಡತನ ಅದಕ್ಕ ಈ ಮಗನ್ ರಾಜೀನಾಮೆ ತಗೊಂಡತಿರನು ರೀ ಅಪ್ಪ அப்பா சுதாகர் சார்பில் கைமுதித்து வந்தவர்கள் முடித்து அங்கமான சுதாகர் சார்பில் மோசமான மகன் தன்னோட்டத்தில் கிட்டத்தட்ட Boom boom. boom.